பாதியிலேயே விட்டுட்டு போன Bhaskar;முச்சந்தியில் Mohan;மகள் முன்னால் நிகழ்ந்த லீ*லைகள், இந்த மாதிரியா நடிகை லக்ஷ்மியினுடைய மறுபக்கம் குறித்து இப்போ Bayilvan Ranganathan பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. நடிகை லக்ஷ்மியும் அவங்களுடைய மகள் ஐஸ்வர்யாவும் பார்த்தீங்கன்னா இப்போ நடிகையாக வலம் வந்துட்டு இருக்கிறாங்க. நடிகைகளுக்கு தாங்க சொந்த காலில் நிற்கிறோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கண்டிப்பாக இருக்கும். இதனாலேயே குடும்ப வாழ்க்கைக்கு பார்த்தீங்கன்னா நடிகைகள் தயாராக இருக்க மாட்டாங்க. ஸோ நடிகை லக்ஷ்மி குறித்து அவருடைய முன்னாள் கணவரான Mohan சர்மா பார்த்தீங்கன்னா ஒரு சில பர்சனலான விஷயங்களை ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தார். இது பயங்கர பரபரப்பை ஏற்படுத்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து இப்போ பயில்வான் ரங்கநாதனுமே பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது குறித்து பயில்வான் பேசும்போது, நடிகை லக்ஷ்மி ரொம்பவே அருமையாக நடிக்கக்கூடியவங்க. சாவித்ரி, பத்மினி, சரிதா இவங்க எல்லாருடைய வரிசையில் லக்ஷ்மியும் ஒரு நல்ல நடிகையாக வலம் வந்தாங்க. நடிகை லக்ஷ்மியும் அவங்களுடைய மகள் ஐஸ்வர்யாவும் இப்போது நடிகையாக வலம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நடிகைகளுக்கு தாங்க சொந்த காலில் நிற்கிறோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கண்டிப்பாக இருக்கும். இதனாலேயே குடும்ப வாழ்க்கைக்கு நடிகைகள் தயாராக இருக்க மாட்டாங்க. தங்களுடைய கழுத்தில் தாலி கட்டினதுக்கு அப்புறமா நீ இப்போ ஒரு குடும்ப பெண் அப்படிங்கிற மாதிரியா சொன்னால் அவங்க அப்படியே அடங்கி கட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. காரணம், அவங்கள குடும்ப பெண் அப்படிங்கிற மாதிரியா சொல்லும்போது அவங்களுக்கு அந்த இடத்திற்கான எல்லா விஷயங்களுமே கூடி வந்துடும். நடிகையை சுற்றி அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு நிறைய ஆட்கள் இருப்பாங்க. ஸோ இதனாலேயே அவங்க கொஞ்சம் சோம்பேறி ஆயிடுவாங்க. பல படங்களில் நடிகையாக நடிச்சிட்டு இருந்த நடிகை லக்ஷ்மி சேலத்தை சேர்ந்த பாஸ்கரன் அப்படிங்கிற இன்ஜினியரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கர்ப்பமும் ஆனாங்க. அவருக்கு ஐஸ்வர்யா அப்படிங்கிற குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா லக்ஷ்மி நடிக்க போவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அதுக்கு மாப்பிள்ளை வீட்டு தரப்பு ஒத்துக்கலை. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடு அதிகமாச்சு. ஸோ முட்டல் மோதல்களும் வந்தது. இதை தொடர்ந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உட்காந்து பேசி விவாகரத்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவை எடுத்தாங்க. அதன்படி அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க விவாகரத்துமே செஞ்சுக்கிட்டாங்க. இதற்கிடையே பாஸ்கரன் வேற திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. லக்ஷ்மி பழையபடி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமயத்துல தான் Mohan சர்மா அப்படிங்கிற கேரள நடிகரோட லக்ஷ்மிக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. ஒரு முறை லக்ஷ்மி அவரை ஷாப்பிங்க்கு கூட்டிகிட்டு போக அவருமே போயிருக்கிறாரு. ஷாப்பிங் முடிஞ்ச உடனேயே லக்ஷ்மி Mohan ஐ ரூம்க்கு கூப்பிட்டு அவரோட உடலுறவு வச்சுக்க விரும்பியிருக்கிறாங்க. ஆனால் Mohan சர்மா நான் ஆச்சாரமான குடும்பத்தில் பிறந்தவன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி கடைக்கு கூட்டிகிட்டு போய் குங்குமமும் தாலியும் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கட்டிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே புழங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்களாம். மகள் ஐஸ்வர்யா கிட்டையும் Mohan சர்மா நல்லாவே தான் பழகியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து ஐஸ்வர்யா ஒரு நாள் Mohan சர்மா கிட்ட நீங்கள் இல்லாத சமயத்தில் லக்ஷ்மி அம்மா நிறைய ஆண்களோட பேசுகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதனால் ஐஸ்வர்யாவுக்கும் லக்ஷ்மிக்கும் இடையே பயங்கரமான சண்டைகள் வந்திருக்குது. அம்மாவுக்கும் ஒரு மகளுக்கும் எந்த விஷயத்தில் வாக்குவாதம் வரக்கூடாதோ அந்த விஷயத்தில் வாக்குவாதமானது அரங்கேறி இருக்குது.
இந்த நிலையில தான் Mohan சர்மா இந்த சம்பவத்தில் தலையிட்டு உன் மக சொல்கிற அளவுக்கு நீ இப்படி நடந்துக்கலாமா இந்த மாதிரியா கேட்டிருக்கிறாரு. அதுக்கு லக்ஷ்மி அதையெல்லாம் நீ சொல்லாத, நான் நடிகை இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து மனசு நொந்த Mohan சர்மா லக்ஷ்மி கிட்ட இருந்து விலகி தனக்குன்னு தனியாக ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டாரு இந்த மாதிரியா பேசியிருக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.